வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to SR Gardening and Vlogs. எனக்கு ரொம்ப பிடிச்ச கிருஷ்ண ஜெயந்தி ஃபெஸ்டிவல். நாங்கள் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா சாயந்தர டைம், ஈவினிங் டைமில் தான் கும்பிடுவோம். சில பேர் மார்னிங் கூட கும்பிட்றாங்க இல்லையா? நாங்கள் எப்போவுமே வந்து ஈவினிங் டைமில் தான் கும்பிடுவோம். ஸோ அழகாக இந்த உருளி வந்து நான் இந்த பித்தளையிலான உருளி கரெக்டாக வரலட்சுமி நோம்பப்போ வாங்கினேன். ரொம்ப பிடிச்சிருந்தது, நல்லா பெருசாக கனமாக இருந்தது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணர் இலை வந்து வைப்போம் இல்லைங்களா, அதை வச்சே நான் டெக்கரேட் பண்ணேன். அழகாக சாமந்தி, வெள்ளை சாமந்தி வந்து போட்டுட்டு அது பக்கத்தில் அந்த இலைகள் அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறமா நல்லா ரோஸ் பெட்டல்ஸ் வச்சுட்டு அழகாக குத்து விளக்கு வச்சு அது மேலே சாமந்தி பூ வைக்கவே பார்க்கவே ரொம்ப என்னோடய வீடே அழகாக தெரிஞ்சுது. ஸோ இது வந்து அந்த ஸ்டாண்ட் வந்து மீஷோவில் வாங்கியிருந்தேன். அது எப்போவுமே அந்த என்ட்ரன்ஸ் என்னுடைய வாசப்படி எதிரிலேயே வைப்பேன். இந்த அல்லிப்பூ வச்சு அழகாக நான் டெக்கரேட் பண்ணியிருந்தேன். அங்கே ஒரு கிருஷ்ணர் இருப்பார், அவர் ஒன்று வச்சுட்டேன். மணம் ஒன்று போட்டு இந்த கிளாத்து இது வந்து பார்த்திங்கன்னா மீஷோவில் தான் நான் இதுவும் வாங்கினேன். இந்த கிருஷ்ணர் வந்து எப்போவுமே வருஷம் வருஷம் ஆல்மோஸ்ட் ஒரு 10 வருஷமாக நாங்கள் வந்து இந்த கிருஷ்ணரை தான் நாங்கள் கும்பிட்டுட்ருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளி கிருஷ்ணரும் இருக்கார். ஸோ அவர் வந்து அபிஷேகம் பண்ணுறதுக்கு எங்கள் மாமி வந்து எப்போவுமே அபிஷேகம் பண்ணி தான் இது பண்ணுவாங்க. நான் அப்படியே தொலைக்கிட்டு இது பண்ணிடுவேன். ஸோ இந்த பக்கத்தில் இருக்கிற இந்த தூளியில் இருக்கிற இந்த கிருஷ்ணர் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இஸ்கான் டெம்பிளில் வாங்கினோம். இஸ்கான் வந்து பெங்களூரில் இருக்குது இல்லைங்களா, அங்கே வாங்கினது. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஃபெஸ்டிவல் ப்ளஸ் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கோயில் என்னென்னா இஸ்கான் டெம்பிள். ரொம்ப அமைதியான ஒரு டெம்பிள், எனக்கு ரொம்ப பிடிக்கும் கிருஷ்ணரோட கோயில். அப்புறமா இந்த கோலம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சடனாக கலர் வந்து எனக்கு செட் ஆகாமல் போயிடுச்சு. ஆக்சுவலி அந்த ப்ளூ கலர் மயிலிறகுக்கு கொடுக்கணும் இல்லைங்களா, அது எனக்கு வந்து ஸ்டாக் இல்லை, அதை நான் கவனிக்கவே இல்லை. நான் அப்புறமா வந்து பார்த்தா எல்லோ மட்டும்தான் அதிகமாக இருந்தது. சரி வேறு வழி இல்லாமல் நான் எல்லோ கலரில் போட்டேன். ஒரே கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தாங்க என்ன. ஸோ வேறு வழி இல்லை, ஏன்னா அப்போது டைம் நம்ம போய் வாங்கிட்டு வந்து பண்ணுறதுக்கு டைம் இல்லை. ஸோ அதனால் நான் வந்து எல்லோ கலரில் போட்டு நெக்ஸ்ட் டைம் <laughs> சரியாக போட்டுக்கலான்னு விட்டுட்டேன். ஸோ இந்த கோலம் போட்டு முடிக்கிறதுக்கே எனக்கு வந்து சாயந்தரம் ஒரு எப்போவுமே ஈவினிங் தான்றது, மத்தியானம் ஒரு 2 மணிக்கு ஆரம்பித்தேன் எல்லா வேலையும். ஆனால் பார்த்திங்கன்னா எனக்கு ஸோ இந்த கால் போடுறது இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அரிசி மா கோலம் இல்லைங்களா, அதை ஊற வச்சு பண்ணி எனக்கு எப்போவுமே இந்த மாதிரி போட்டால் தான் பிடிக்கும், ஷேப்பாக அழகாக நல்லாயிருக்கும். ஸோ அதனால் நான் அந்த மாதிரி போட்டுருவேன். நாங்கள் ரொம்ப பக்ஷணம்லாம் பண்ண மாட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா ரெடிமேடாக ஒரு சில சமயம் கங்கா ஸ்வீட்ஸில் வாங்குவோம், ஒரு சில சமயம் கிருஷ்ணா ஸ்வீட்ஸு. இப்போ வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வந்து இதில் வாங்கிட்டு வந்தாங்க, கிரேஸ் சூப்பர் மார்க்கெட்டில் இந்த மாதிரி இருந்ததுன்ட்டு. எல்லாமே நல்லா டேஸ்ட்டாக நல்லா ஹெல்த் இதுவாக இருந்தது, பார்க்கவே நல்லா இருந்தது. ஸோ நாங்கள் வீட்டில் வந்து செய்கிறது சிம்பிளாக இந்த மாதிரி பாயசம், ஏதாவது ஒரு ஸ்வீட்டு, வெண்பொங்கல், அப்புறமா சுண்டல், இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளாக. அதான் நம்மளுக்கு வேலை ஈஸின்னா அதை நம்ம ஃபாலோ பண்ணிப்போம் இல்லையா? அதுதான் எங்கள் மாமியார் இதில் இந்த மாதிரி அவங்க வெண்பொங்கல் வைப்பாங்க. ஸோ அதனால் அது ஒரு மூணே மூணு ஐட்டம், சுண்டல் அப்புறம் பாயசம், 3 மட்டும் பண்ணோம். மற்றபடி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கடையில் வாங்கினது தான். அப்புறமா பால்லேருந்து இருக்கிற எல்லா ஐட்டம்ஸு, பால், தயிர், வெண்ணெய், நெய், அப்புறமா மோர், இதெல்லாம் வந்து ஒரு செட்டாக அப்படியே வச்சாச்சு, நெய்வேத்திய பொருட்கள். ஸோ இது பாருங்கள், என் பையன்தான் வந்து நான் வைப்பேன் நான் வைப்பேன்ட்டு சொல்லிட்டு அழகாக வச்சு செட் பண்ணி கொடுத்தான். மைசூர் பாக்கு, பால்கோவா, அதிரசம், சீடை, முறுக்கு, அச்சு முறுக்கு, இந்த மாதிரி எல்லாமே வந்து அழகாக வச்சாச்சு. கிருஷ்ணருக்கு வந்து ரொம்ப நல்லா அழகாக இந்த தட்டு வந்து எப்போவுமே நம்ம அப்படியே படைக்கிறதுக்கு மட்டுமே வச்சுப்பேன். ஸோ நிலைவாசல்லேருந்து தீப தூப ஆராதனை எல்லாமே பண்ணி ஸ்டார்ட் பண்ணுவேன் எப்போவுமே. அந்த 2 விளக்கு 2 சைடு வச்சுட்டு அதுக்கப்புறமா அப்படியே கும்பிட்டுட்டு உள்ளே வருவேன். ஸோ இது வந்து குட்டி குத்து விளக்கு, வெள்ளியில் ஆனது, குட்டியாக இருக்கும். கிருஷ்ணர் ஜெயந்திக்கு மட்டும் வச்சுருக்கிறது இது, குட்டி குட்டியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இதுதான் செட்டப் என்னுடைய கிருஷ்ண ஜெயந்தி இது கும்பிடுறது. ஸோ அதாவது என்னோடது வந்து பார்த்திங்கன்னா பூஜை ரூமு சின்னதாக இருக்கும். ஸோ அதில் வைக்கிறதுக்கு இடமே இருக்காது. ஸோ அதனால் ஆல்ரெடி இந்த பிள்ளையார் இதெல்லாம் மனையெல்லாம் வச்சுருக்கிறதால அங்கே இடமே இருக்காது. ஸோ எப்போவுமே தனியாக ஒரு இடத்துல தான் வச்சு நான் கும்பிடுற மாதிரி இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு இங்கே எல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா கிருஷ்ணர் இது வந்து வச்சு கும்பிட்டுருவோம். அந்த டேபிள் மாதிரி போட்டிருக்கேன், அதில் வச்சு கும்பிடுறது தான் நாங்கள். ஸோ கிருஷ்ண ஜெயந்தி எனக்கு ரொம்ப பிடிச்ச ஃபெஸ்டிவல். சின்ன வயசுல என் பையனுக்கு வந்து அழகாக இந்த கிருஷ்ணர் வேஷம் போடுவேன். ஒரு 5-6 வயசு வரைக்கும் பார்த்திங்கன்னா அந்த வேஷம் போட்டு அவனை அதை பண்ணுவான். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அது. ஏன்னா என் பையனுக்கு வேஷம் போட்டது அப்படியே ஆஸ் if நம்மளுக்கே ஒரு வேறு எந்த இதுக்கும் அந்த மாதிரி பண்ண மாட்டோம் இல்லையா? வேறு எந்த ஃபெஸ்டிவல்ஸுக்கும் குழந்தைய அலங்கரிக்கிறது அந்த மாதிரி எதுவும் இருக்காது. கிருஷ்ண ஜெயந்தினா மட்டும் குழந்தைங்க இருக்கிற வீட்டில் அது ஒரு ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். அவங்களுக்கு அழகாக அலங்காரம் பண்ணி அவங்களே ஒரு கிருஷ்ணராகவோ ராதையாவோ பாவிச்சு பண்ணுற ஒரு ஃபெஸ்டிவல்ன்றதால எனக்கு ரொம்ப பிடிக்கும். எப்போவுமே அந்த கால் போடுறதுலேருந்து எல்லாமே வீடே ஒரு மாதிரி ரொம்ப தெய்வீகமாக இருக்கும். ஸோ எனக்கு ரொம்ப பிடிக்கும் இது. ஸோ பழங்கள்லேருந்து எல்லாமே வச்சு நல்லா அழகாக நம்ம வந்து சாமி கும்பிடுவோம். ஸோ கிருஷ்ண ஜெயந்தி இஸ்கான் டெம்பிள் நான் பற்றி சொல்லி ஆகணும். இஸ்கான் டெம்பிளில் வந்து பெங்களூரில் இருக்கிறது, அப்புறமா இங்கே சோழிங்கநல்லூர் இருக்குது இல்லைங்களா, அங்கே கூட ரொம்ப நல்லா வந்து அந்த இது நடத்துவாங்க. ஒரு தடவை அட்டன் பண்ணியிருக்கேன், ரொம்ப நல்லாயிருக்கும்.
அந்த பூஜைகள், பஜன்ஸு அது எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். கிருஷ்ணர் கோயில் ரொம்ப க்ளீனாக இருக்கும், அப்படியே பீஸ்ஃபுல்லாக இருக்கும் பார்க்கவே. ஸோ எனக்கு கிருஷ்ணர் ரொம்ப ஃபேவரட்டான ஒரு கடவுள். அந்த சுகி சிவம் அவர் வந்து ஒரு புக்கில் மனசே நீ ஒரு மந்திர சாவின்றதில் கிருஷ்ணரை பற்றி ஒரு சில இது போட்டிருப்பார். அப்போத்துலேருந்து எனக்கு கிருஷ்ணர் மேலே ஒரு சின்ன ஆசை, அதாவது என்ன சொல்கிறது, ரொம்ப பிடிக்கும். என் பையன் குழந்தையா இருக்கும்போது பார்த்திங்கன்னா, லைக் அந்த ஒரு ரிலையன்ஸ் இது வந்து கிருஷ்ணர் சீரீஸ் மாதிரி ஒன்று வரும். ரொம்ப அருமையாக இருக்கும் அந்த அனிமேட்டட் மூவி வந்து பார்த்திங்கன்னா, ஒவ்வொரு எபிசோடு ஒவ்வொரு அசுரனையும் கொல்றது மாதிரி அந்த ஒரு ஒரு எபிசோட் மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கும். பேச்சு எல்லாமே அந்த வாய்ஸ் ஓவர் சொல்லுவாங்கள்ல, அது எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். என் பையனுக்கு சாப்பாடு ஊட்டும் போதெல்லாம் நானும் அதை உட்காந்து எவ்ரி டைம் பார்த்து பார்த்து நானும் அவங்க கூடவே ட்ராவல் பண்ண அந்த கிருஷ்ணர் இதுவே எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு இதுவாயிடுச்சு. அப்போத்துலேருந்து எனக்கு கிருஷ்ணர் அப்படின்னாலே ஒரு தனி பற்று தான் சொல்லணும். ஸோ அவ்வளோ பிடிக்கும் எனக்கு. ஸோ இது எல்லாமே ஒரு கிருஷ்ணரை பற்றின ஒரு சின்ன தொகுப்பு மாதிரி நான் சொல்லிட்டேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். எனக்கு நான் சொன்னேன், எனக்கு கிருஷ்ண ஜெயந்தி ரொம்ப பிடிச்சமான ஒரு பண்டிகைன்ட்டு. உங்கள் எல்லாருக்கும் எந்த பண்டிகை வந்தால் ரொம்ப ஆத்ம திருப்தியாக ரொம்ப சந்தோஷமாக நீங்கள் செய்வீங்க அப்படின்ட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு லைக்கு, ஷேரு, சப்ஸ்கிரைப், கமெண்ட் பண்ணிவிடுங்க. தொடர்ந்து நான் நிறைய வீடியோஸ் போடுறேன், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.